Mayiladuthurai மாவட்டம் போதைப்பொருள் விவகாரம். மயிலாடுதுறையில் திமுக அரசை கண்டித்து அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறையில் கோட்டாட்சியர் அலுவலகத்தின் முன்பு திமுக அரசை கண்டித்து அதிமுகவினர் இன்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதிமுக இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை மற்றும் மகளிர் அணி, மாணவர் அணி உள்ளிட்ட சார்பு அமைப்புகளின் சார்பில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மாவட்ட செயலாளரும் பூம்புகார் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ். பவுன்ராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக அரசுக்கு எதிராகவும் தமிழகத்தில் போதைப் பொருள் புழக்கத்தை தடுத்து இளைஞர்களை பாதுகாக்க கோரியும் போதைப் பொருள் வழக்கில் தேடப்பட்டு வரும் திமுக முன்னாள் நிர்வாகி ஜாபர் சாதிக்கை கைது செய்ய வலியுறுத்தியும் அதிமுகவினர் கோஷங்களை எழுப்பினர். மேலும் திமுக அரசு பதவியேற்ற நாள் முதல் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு உள்ளதாக குற்றம் சாட்டி முழக்கங்களை எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தில் மாநில எம்ஜிஆர் இளைஞர் அணி இணை செயலாளர் கோமல் அன்பரசன், மாவட்ட அவைத்தலைவர் பாரதி, மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சக்தி, நகர செயலாளர் செந்தமிழன், ஒன்றிய செயலாளர் சந்தோஷ் குமார், குத்தாலம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் மகேந்திரவர்மன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் நாஞ்சில் கார்த்தி மற்றும் கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அந்த சர்வீஸ் மூலமாக பல பொருள்களை, கஞ்சா பொருள்களை மறைத்து அதை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யலாம். அது உற்பத்தி ஆகிற இடம் எங்க தெரியுங்களா? சென்னை போல அது ஏற்றுமதி ஆகுது. அவன் இந்த அளவுக்கு டெவலப் ஆயிட்டா இந்த கஞ்சா பொருள் சென்னையில, தமிழ்நாடு, இந்தியாவில இருந்தா வருதுங்கிறத இந்திய போலீஸ் கண்டுபிடிக்கல. டெல்லி அந்த பொருள் இருக்குது, கண்டுபிடிக்கிறான். அங்கதான் அந்த 3 பேரை அரெஸ்ட் பண்றாங்க. அது தமிழ்நாட்டு வஞ்சிக்க நினைச்சா இது அப்பாவி மக்கள், ஆனா அறிவு உள்ளவங்க உன்னை சும்மா விட மாட்டாங்க. சரியான பாடம் கொடுத்தாங்க. இந்த மக்கள் மட்டுமல்ல, அந்த வருவாய்த்துறையும் வருகிற தேர்தலில் உங்களுக்கு நிச்சயமாக சரியான பாடத்தை அரசு அலுவலகம் அத்தனை பேரும் கொடுப்பாங்க என்பதை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லி, இந்த கோஷம் கடுமையா இருக்கணும் எல்லாரும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம்.
மக்கள் நலனை முன்னிறுத்தும் ஆர்ப்பாட்டம். கிடைக்குது, கிடைக்குது.
விடியா திமுக ஆட்சியில,
திமுக ஆட்சியிலே,
விடியா திமுக ஆட்சியில மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது.
மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது.
மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது.
மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது.
விதவிதமாய் போதைப் பொருள் கிடைக்குது.
விதவிதமாய் போதை இருந்து
போதைப் பொருளின் மயக்கத்தில் இருந்து,
போதை பொருட்கள் மயக்கத்தில் இருந்து,
போதைப் பொருள் மயக்கத்தில் இருந்து,
போதை பொருள் மயக்கத்தில் இருந்து
இளைஞர்களை காக்க போராட்டம்.
இளைஞர்களை காக்க போராட்டம்.
இளைஞர்களை காக்க போராட்டம். மாறி போச்சு, மாறி போச்சு.